இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீ வர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஒரு தலை பூண்டு, இந்த ஒரு பூண்டு வந்து கொடைக்கானல் பகுதிகளில் வந்து விளையக்கூடிய ஒரு பூண்டு. ஸோ இந்த பூண்டை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய கொலஸ்ட்ராலோட அளவு வந்து நல்லா குறைய ஆரம்பிக்குது. புற்றுநோய் வரக்கூடிய பாதிப்பையும் வந்து இது குறைக்குது. அதே மாதிரி குழந்தை பேர் அடைந்த பெண்களுக்கு வந்து பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கு இந்த ஒரு தலை பூண்டை வந்து பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயை வந்து சரி செய்யறதுக்கும் இதய நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த ஒரு தலை பூண்டை வந்து நம்ம பயன்படுத்தலாம். நார்மலாகவே பூண்டு அப்படிங்கிறது வந்து சிறந்த மருத்துவ குணம் உடையது. ஆனால் இந்த ஒரு தலை பூண்டு அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாதாரண பூண்டை விட ஏழு மடங்கு அதிகமான ஒரு பலன்களை வந்து கொடுக்கக்கூடியது. நீங்கள் பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அது வந்து ஒரு ஆறு ஏழு பல் இருக்கக்கூடிய ஒரு தாமரை மாதிரி வந்து இருக்கும். ஆனால் இந்த ஒரு தலை பூண்டில் வந்து ஒரே ஒரு பல் தான் வந்து இருக்கும். ஸோ இந்த வகையான பூண்டு வந்து மலைப்பகுதிகளில் தான் வந்து அதிகமாக கிடைக்கும். இதை ஒரு தலை பூண்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து மலை பூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வகையான பூண்டு வந்து சாதாரண பூண்டை விட அதிகப்படியான பலன்களை வந்து கொடுக்கக்கூடியது. இன்னொன்று, இது வந்து ஹிமாலயன் பகுதிகளிலையும் இந்த வகையான பூண்டுகள் வந்து அதிகமாக விளையுது. ஸோ இந்த பூண்டுகளில் வந்து நடத்தப்பட்ட ஆராய்ச்சி, சாதாரண பூண்டை எடுத்துக்கிறத விட இந்த வகையான பூண்டுகளை வந்து எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய எல்டிஎல் கொலஸ்ட்ராலோட அளவை வந்து இருபது சதவீதம் அளவுக்கு வந்து இது குறைக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரெகுலராக ஒரு பூண்டு அளவுக்கு இந்த ஒரு தலை பூண்டை வந்து நம்ம ஒரு நெருப்பில் சுட்டோ இல்லை வந்து பாலில் வந்து வேக வச்சோ நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது எல்டிஎல் கொலஸ்ட்ராலோட அளவு வந்து குறையுது அப்படிங்கிறதையும் வந்து அந்த ஆராய்ச்சிகளில் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, ரத்த குழாய்களுக்குள்ளே வந்து ரத்தம் உறையக்கூடிய ஒரு தன்மை உண்டாகிறது. ஸோ இதனால தான் வந்து நமக்கு இதய அடைப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி நமக்கு பக்கவாதம் மாதிரியான பிரச்சனைகள்லாம் உண்டாகிறதுக்கு இதுதான் வந்து முக்கியமான காரணம். ஸோ அந்த ரத்த குழாய்களுக்குள்ளே வந்து ரத்தம் உறையக்கூடிய தன்மையும் வந்து இது எண்பத்தி மூணு சதவீதம் வந்து குறைக்கிறதாக அந்த ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. ஸோ அதனால் அதிகப்படியான ரத்த அழுத்தம் வந்து இருக்கிறவங்க, பரம்பரையாகவே வந்து எங்களுக்கு இதய சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, இல்லை வந்து பக்கவாதம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது, இந்த மாதிரியான ஒரு சில நபர்கள் வந்து நீங்கள் ரெகுலராகவே இந்த ஒரு தலை பூண்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று, பால் சுரப்பை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இருக்கும். யூஸ்வலாகவே வந்து கிராமப்புறங்களில் மகப்பேருக்கு அப்புறமா இந்த ஒரு தலை பூண்டை வந்து நல்ல நிலை வதக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு தலை பூண்டு வந்து நல்லா பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். சாதாரண பூண்டை விட இதனுடைய அந்த கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கக்கூடிய தன்மையும், அதே மாதிரி அந்த பிரசவத்தில் உண்டான உடல் பருமன், அந்த உடல் பருமனையும் குறைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால ரொம்பவே வந்து இந்த ஒரு பூண்டை வந்து ஸ்பெசிஃபிக்காகவே வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் குழந்தை பேருக்கு அப்புறமா பால் சுரப்பை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து பல் அளவுக்கு இந்த ஒரு தலை பூண்டை வந்து நல்லெண்ணெயில வதக்கி கொஞ்சம் வந்து கருப்பட்டி சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது பால் சுரப்பையும் வந்து அதிகப்படுத்தும், உடலுடைய அந்த எடையும் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து குறையிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த கழிவுகள் வந்து வெளியேறதுக்கும் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு தலை பூண்டு அப்படிங்கிறது வந்து சர்க்கரை நோயாளிகளும் வந்து பயன்படுத்தலாம். இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து அவங்களுடைய கால்கள் மரத்து போகிறது, அதே மாதிரி கைகள் வந்து சில விரல் நுனிகள்லாம் வந்து மரத்து போகிறது, இதெல்லாம் வந்து நியூரோபதின்னு சொல்லுவோம், டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லுவோம். இதற்கு முக்கியமான காரணம் அவங்களுக்கு அந்த நரம்புகளுக்கு தேவையான இரத்த ஓட்டம் வந்து குறைபாடு உண்டாகிறது தான். ஏன்னா வந்து ஒவ்வொரு நரம்புக்குமே சின்ன சின்ன இரத்த குழாய்கள் மூலமாக வந்து இரத்த ஓட்டம் இருக்கும். நமக்கு சர்க்கரை நோய் வந்து அதிகரிக்கும் பொழுது இந்த இரத்த ஓட்டமெல்லாம் வந்து நரம்புகளுக்கு குறையிறதுனால தான் ரொம்ப சீக்கிரமாக வந்து அவங்களுக்கு அந்த கால் வந்து மத மதப்பாகிறது, கால் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு இடத்துல வைக்கிறோன்னே தெரியாமல் இருக்கும், காலில் அடியில் ஏதாவது வந்து ஒரு பூசின மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ஒரு தலை பூண்டு வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அது வந்து ரத்த ஓட்டத்தோட அளவை வந்து அதிகரிக்கிறது. அதன் மூலமாக இந்த டயபெட்டிக் நியூரோபதி அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் வந்து இது கொடுக்கும். ஸோ அவங்க ரெகுலராக வந்து இந்த பூண்டு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சர்க்கரையோட அளவையும் வந்து இது குறைக்குது. ஸோ அதனால் நீங்கள் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட நபர்களும் இந்த பூண்டை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி புற்றுநோய் வரக்கூடிய அந்த ஒரு சிலருக்கு வந்து பரம்பரையாகவே வீட்டில் யாருக்காவது வந்து புற்றுநோய் வந்து இருக்கும். ஸோ இவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அவங்க இந்த ஒரு தலை பூண்டை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பை ஐம்பது சதவீதம் அளவுக்கு வந்து குறைக்குது அப்படிங்கிறதையும் வந்து இந்த ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த பூண்டில் இருக்கக்கூடிய அலிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள், அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் கண்டைனிங் அமினோ ஆசிட்ஸ், இது எல்லாமே நம்மளுடைய செல்கள் வந்து அந்த பகுப்படையக்கூடிய விகிதத்தை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த புற்றுநோய் உருவாகிறதுக்கு தேவையான காரணிகள் எல்லாத்தையுமே வந்து அது வந்து அழிக்குது அப்படிங்கிறதையும் வந்து அந்த ஆராய்ச்சிகள் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பரம்பரையாக புற்றுநோய் இருக்குது, எனக்கு வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு தலை பூண்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். ஸோ நான் சொன்ன இந்த ஒரு தலை பூண்டு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புதுசாக வந்து இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பூண்டு வந்து மலைப்பகுதிகளில் வந்து கிடைக்கக்கூடியது. ஸோ இந்த பூண்டு கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஸோ இதை ரெகுலராக டெய்லி ஒன்று ஒன்று நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கொலஸ்ட்ராலோட அளவு நல்லா குறையுது, ரத்த குழாய்களுக்குள்ள ரத்தம் உறையக்கூடிய தன்மை வந்து குறையுது.
மகப்பேறு அடைஞ்ச பெண்களுக்கு வந்து பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்துது. அதே மாதிரி புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பை ஐம்பது சதவீதம் அளவுக்கு வந்து குறைக்குது. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நரம்புகளில் உண்டாகக்கூடிய பாதிப்பை குறைச்சி கால் மரத்து போகிறது, காலில் சின்ன சின்ன ஊசி குத்துற மாதிரியான உணர்வு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்கிறது. ஸோ இதற்காக நம்ம வந்து இந்த பூண்டை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஸோ இன்னைக்கு ஒரு தலை பூண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதனுடைய பயன்கள் எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.